Hi friends, welcome to J M Jayam Notes. இன்னைக்கு நாம ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறுல எயித்து லெசனாக இருக்க நவீன யுகத்தின் தொடக்கம் என்ற லெசன்ல இருந்து இன்னைக்கு நாம லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். வாங்க லெசனுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இத்தாலியில் முதன் முதலில் நகரமயமாக்கல் செயல்முறை தொடங்க காரணம் யாது? மத்திய தரைக்கடல் வர்த்தகம். நவீனமயமாதலை வேகப்படுத்திய கண்டுபிடிப்பு எது? அச்சு இயந்திரத்தின் கண்டுபிடிப்பு. அச்சு இயந்திரம் கண்டுபிடிப்பதற்கு முன்னதாக டேஷ் என்று அழைக்கப்பட்ட விலங்கு தோலின் மீது கையினால் எழுதப்பட்ட எழுத்து பிரதிகளே பயன்பாட்டில் இருந்தன. வெல்லும். வெல்லும் தோலினால் எழுதப்பட்ட எழுத்து பிரதிகளை யார் மட்டுமே படிக்க முடியும்? சிறப்புரிமை பெற்ற ஒரு சிலர் மட்டுமே படிக்க முடியும். அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஜொஹனஸ் கூட்டன்பர்க். ஜொஹனஸ் கூட்டன்பர்க் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஒரு கையெழுத்து பிரதியின் பல மறுபிரதிகளின் உற்பத்தியை சாத்தியமாக்கியது எது? அச்சு இயந்திரம். கூட்டன்பர்க் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்த பின் ஐம்பது ஆண்டுகளுக்கும் குறைவான காலப்பகுதிக்குள் எவ்வளவு புத்தகங்கள் அச்சிடப்பட்டன? ஆறு மில்லியன் புத்தகங்கள் அச்சிடப்பட்டன. உதுமானிய துருக்கியர்களால் பைசாண்டிய பேரரசின் தலைநகரமான கான்ஸ்டாண்டினோபிள் நகரம் எந்த ஆண்டு கைப்பற்றப்பட்டது? கிபி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கைப்பற்றப்பட்டது. எந்த பகுதியை கைப்பற்றப்பட்டது புதிய நில வழிகளின் கண்டுபிடிப்புகளுக்கு இட்டு சென்றது? கான்ஸ்டாண்டினோபிள் நகரம். அடுத்து பதினோராவது கொஸ்டின், கான்ஸ்டாண்டினோபிள் நகரம் கைப்பற்றப்பட்ட பிறகு கணிசமான எண்ணிக்கையிலான அறிவாளிகள், கலைஞர்கள், கைவினை வல்லுநர்கள் எந்த அரசுகளுக்கு இடம்பெயர்ந்து சென்றனர்? இத்தாலி நகர அரசுகளுக்கு இடம்பெயர்ந்து சென்றனர். அடுத்து பனிரெண்டாவது கொஸ்டின், மறுமலர்ச்சி என பொருள்படும் ரெனசன்ஸ் என்பது மறுபிறப்பு என பொருள்படும் இத்தாலி சொல்லான டேஷ் என்பதிலிருந்து தோன்றியது. ரெனசிட்டா என்பதிலிருந்து தோன்றியது. இத்தாலியில் கிரேக்க செவ்வியல் இலக்கியங்களை கற்பித்த புலமையாளர்கள் யாவர்? ஒன்று மானுவல் கிரைசோலாரஸ், இரண்டு குவாரினோ, மூன்று ஜியோவான்னி ஆரிஸ்பா. அடுத்து பதினான்காவது கொஸ்டின், மத்திய தரைக்கடல் வணிகத்திலிருந்து மிக பெரும் அளவில் ஆதாயம் அடைந்து வந்த இத்தாலிய நகர அரசுகள் யாவை? ஒன்று பிளாரன்ஸ், இரண்டு மிலான், மூன்று வெனிஸ், நான்கு ரோம். பிளாரன்ஸ் நகரை சேர்ந்த எந்த குடும்பத்தினர் மற்றும் நகர அரசுகளின் செல்வ குடும்பங்கள் இலக்கியம், கலை, இசை ஆகியவற்றை போற்றி புரவலர் ஆதரவை நல்கினர்? மெடிசி குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இத்தாலிய பல்கலைக்கழகங்களில் மிகவும் புகழ் பெற்றவையாய் விளங்கிய படிப்புகள் யாவை? கலை மற்றும் அறிவியல் சார் படிப்புகள். கிரேக்க மற்றும் லத்தீன் செவ்விலக்கணம் டேஷ் என்ற சிந்தனையை அறிமுகம் செய்தது. மனித நேயம் என்ற சிந்தனையை அறிமுகம் செய்தது.
அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், செவ்வியல் கால மனித நேயத்தை தன்னுடைய படைப்புகளில் முதலில் ஏற்றும் உள்வாங்கிக் கொண்டு அது தொடர்பான சிந்தனைகளை வெளிப்படுத்தியவர் யார்? பெட்ரார்க். அவரது காலம் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நான்கு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை. மனித நேயத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? பெட்ரார்க். செவ்வியல் இலக்கியங்களால் தாக்கத்திற்குட்பட்ட தாந்தே எழுதிய நூல் எது? Divine Comedy. இளவரசன் என்ற அரசியல் ஆய்வு ஒன்றை எழுதியவர் யார்? மாக்கியவெல்லி. அடுத்து இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், மாக்கியவெல்லி எந்த புத்தகத்தில் ஒரு அரசன் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டிய நற்பண்புகளை பற்றி எழுதியிருக்கிறார்? இளவரசன் என்ற புத்தகத்தில். ஒரு அரசன் என்பவன் ஒரே சமயத்தில் சிங்கமும் நரியுமாக விளங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? மாக்கியவெல்லி. வழிமுறைகளை காட்டிலும் முடிவுதான் முக்கியம் என கூறியவர் யார்? மாக்கியவெல்லி. மடமையின் புகழ்ச்சி என்ற நையாண்டி நூலை எழுதியவர் யார்? எராஸ்மஸ். திருச்சபையின் நடவடிக்கைகள் சடங்குகள் பற்றிய புத்தகம் எது? மடமையின் புகழ்ச்சி. உட்டோபியா என்ற ஒரு நையாண்டி நூலை எழுதியவர் யார்? இங்கிலாந்தை சேர்ந்த சர் தாமஸ் மூர். அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், சர் தாமஸ் மூரின் காலத்தில் நடந்த அரசியல் தீமைகளை பற்றி கூறும் நூல் எது? உட்டோபியா. ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த செர்வாண்டிஸ் இடைக்காலத்தின் பிரபுத்துவ பண்புகள், வீரநாயக தன்மைகள் குறித்து எழுதிய மற்றொரு நையாண்டி நூல் எது? டான் இக்விட்சோட். மறுமலர்ச்சியின் மைய கருத்து எது? மனிதாபிமானம். மனித கண்ணியத்தையும் இயல்பையும் வலியுறுத்தியது எது? மனிதாபிமானம். டேஷ் கால ஓவியங்களும் சிற்பங்களும் யதார்த்த பண்புடனும் இயல்பு சார்ந்த இயற்கையான தன்மையுடனும் அமைந்தவை. மறுமலர்ச்சி கால ஓவியங்கள். அடுத்து முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், மறுமலர்ச்சி கால ஓவியத்தில் மிகச்சிறந்த நுட்பமான கலைத்தன்மை மிளிரும் படைப்பு ஓவியங்களை உருவாக்கியவர்கள் யாவர்? ஒன்று லியானார்டோ டாவின்சி, இரண்டு மைக்கேல் ஆஞ்சலோ, மூன்று ரஃபேல். லியானார்டோ டாவின்சியின் ஒப்பற்ற படைப்புகள் யாவை? ஒன்று மோனாலிசா, இரண்டு கடைசி இரவு விருந்து, மூன்று பாறைகளின் மீது ஒரு கன்னிப்பெண். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், மைக்கேல் ஆஞ்சலோவின் காலம் யாது? கிபி ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை. மைக்கேல் ஆஞ்சலோ உருவாக்கிய சலவைக்கல் சிற்பமான டேஷ் சிலை மாபெரும் கொலையாளியின் இளமை ததும்பும் வலிமையும் ஆற்றலையும் காட்சிப்படுத்தியது. டேவிட். ரோம் நகரின் சிஸ்டைன் தேவாலயம் மேற்கூரையில் வரையப்பட்ட தன்னுடைய ஓவியங்களுக்காக புகழ் பெற்றவர் யார்? மைக்கேல் ஆஞ்சலோ. அழகு நிறைந்த மடோனா சித்திரத்தை தீட்டியவர் யார்? Raphael. The School of Athens என்ற ஓவியத்தை வரைந்தவர் யார்? ரஃபேல்.
அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், ஆன்மீகத்திற்கும் மனித நேயத்திற்கும் இடையே ரஃபேல் வாழ்ந்த காலகட்டங்களில் நிலவிய தத்துவார்த்த விவாதத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் வரையப்பட்டுள்ள ஓவியம் எது? The school of Athens. மறுமலர்ச்சி கால அறிவியல் அறிஞர்கள் யாவர்? ஒன்று தாலமி, இரண்டு ஆர்கிமிடிஸ், மூன்று யூக்ளிட். இரத்தத்தின் சுழற்சியை கண்டறிந்தவர் யார்? வில்லியம் ஹார்வி. ஒரு கணிதவியல் மாதிரி படைப்பின் மூலமாக பூமி சூரியனை சுற்றி வருகிறது என்பதை நிரூபித்தவர் யார்? கோப்பர்னிக்கஸ். டேஷ் தான் உருவாக்கிய தொலைநோக்கியின் உதவியோடு வானவியல் ரீதியான ஆதாரத்தை வழங்கினார். கலீலியோ. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், வட்டார மொழியில் எழுதுவது என்பதன் அறிமுகமும் நடைமுறையும் எங்கிருந்து தொடங்கியது? தாந்தேயிலிருந்து தொடங்கியது. திருச்சபையின் உலகியல் ரீதியான ஊழல் மிகுந்த நடைமுறைகளை விமர்சிப்பதில் ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்திய காலம் எது? மறுமலர்ச்சி காலம். மறுமலர்ச்சி காலத்தில் மறைமுக மத சீர்திருத்தவாத இயக்கத்தை உற்சாகப்படுத்தியவர்கள் யாவர்? ஒன்று எராஸ்மஸ், இரண்டு தாமஸ் மூர். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், திருச்சபையின் தலைவர் யார்? போப் ஆண்டவர். போப் ஆண்டவரின் பதவி அலுவலகம் எவ்வாறு அறியப்படுகிறது? பபாசி என்று அறியப்படுகிறது. இடைக்காலத்தில் ஐரோப்பாவில் கிறிஸ்தவர்கள் மீது ஆட்சி அதிகார எல்லைகளை கடந்து ஆன்மீக ரீதியான அதிகார ஆட்சியை கொண்டிருந்தவர் யார்? போப் ஆண்டவர். டேஷ் ஒரு மரபொழுங்கு வழிவந்த துறவி ஆவார். Martin Luther. Martin Luther எந்த பல்கலைக்கழகத்தில் இறையியல் ஆய்வு பேராசிரியராக இருந்தார்? விட்டன்பெர்க் பல்கலைக்கழகத்தில் இறையியல் ஆய்வு பேராசிரியராக இருந்தார். டேஷ் கத்தோலிக்க நம்பிக்கையின் நெறி பிறழாத விசுவாசியாகவும் அர்ப்பணி உணர்வு மிக்க கிறிஸ்தவராகவும் இருந்தார். Martin Luther. அடுத்து ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின், மார்ட்டின் லூதர் எங்கு சென்றபோது திருச்சபையின் ஆடம்பரமிக்க வாழ்க்கையை கண்டு அதிர்ச்சிக்கு ஆளானார்? ரோமுக்கு சென்றபோது. டேஷ் என்ற திருச்சபை ஊழியர் ஒருவர் திருச்சபை பதவிகளை ஏலத்தில் எடுப்பதற்கும் பாவ மன்னிப்பு சீட்டுகளை விற்பனை செய்வதற்காகவும் விட்டன்பெர்கிற்கு வந்தார். ஜோஹன் டெட்சேல். பாவ மன்னிப்பு சீட்டு விற்பனை குறித்தும் திருச்சபையின் ஏனைய ஊழல்களையும் எதிர்த்து ஒரு பிரசுரத்தை எழுதியவர் யார்? Martin Luther. Martin Luther திருச்சபையின் ஊழல்கள் குறித்து எத்தனை குறிப்புகளை பட்டியலிட்டு விட்டன்பெர்க் தேவாலயத்தின் கதவு மீது ஒட்டினார்? தொண்ணூத்தி ஐந்து. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், மார்ட்டின் லூதர் எழுப்பிய தொண்ணூத்தி ஐந்து கேள்விகளும் எவ்வாறு பிரபலமாயின? புகழ்பெற்ற தொண்ணூத்தி ஐந்து கொள்கைகள் என்று பிரபலமாயின. மார்ட்டின் லூதரை மதத்திலிருந்து நீக்கி ஆணையை வெளியிட்ட போப் ஆண்டவர் யார்? போப் பத்தாவது லியோ. போப் பத்தாவது லியோவின் ஆணையை பொதுவெளியில் எரித்ததன் மூலம் தனது புரட்சியை அடையாளப்படுத்தியவர் யார்? Martin Luther. அடுத்து அறுபத்தி ஒன்னாவது கொஸ்டின். போப் ஆண்டவரின் பொது ஆணையை மார்ட்டின் லூதர் பொது வெளியில் எரித்ததற்காக கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் டேஷ் என்ற நகரில் கூடிய சட்ட உருவாக்க பேரவையில் விசாரணைக்கு வருமாறு உத்தரவிடப்பட்டார். வேர்ம்ஸ் நகரில். லூதரின் பாதுகாவலராக விளங்கியவர் யார்? சாக்சனியின் தேர்வாளரான ஃப்ரெடரிக். மார்ட்டின் லூதர் விவிலியத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தார். திருச்சபையின் சடங்குகளும் பாவ மன்னிப்பு நடைமுறைகளும் ஆன்ம விடுதலைக்கு இட்டுச் செல்லும் என்ற நம்பிக்கையை நிராகரித்தவர் யார்? Martin Luther. அடுத்து அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின். எவற்றின் மூலம் ஒருவர் ஆன்ம விடுதலையை அடைய முடியும் என மார்ட்டின் லூதர் வாதிட்டார்? முழுமையான நம்பிக்கையினால். மார்ட்டின் லூதர் முன்வைத்த கொள்கை வடிவம் எது? நம்பிக்கையினால் நியாயப்படுத்துதல். மக்களுடைய தெய்வீகமான பற்றுறுதியினால் மட்டுமே கடவுளின் கருணை மனிதர்களுக்கு அருளப்படுமே அல்லாமல் அவர்களுடைய செயல்களினால் அல்ல என்ற கருத்தை கூறியவர் யார்? Martin Luther. Bible அனைத்து மக்களால் படிக்கப்பட்டு விவாதிக்கப்படக்கூடியதே அல்லாமல் திருச்சபையினால் மட்டுமே வாசித்து விளக்கம் அளிக்கக்கூடிய ஒன்றல்ல என்று கூறியவர் யார்? Martin Luther. அடுத்து அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின். கடவுளுக்கும் ஒரு தனி நபருக்கும் இடையே திருச்சபை ஒரு இணைப்பு பாலம் என்பதை நிராகரித்தவர் யார்? Martin Luther. Martin லூதரின் கருத்துக்கள் எந்த நாடு முழுவதும் பிரபலமானது? ஜெர்மன் நாடு முழுவதும் பிரபலமானது. யாருடைய மத சீர்திருத்தம் திருச்சபையில் இருந்து வெற்றிகரமான உடைப்பை அடையாளப்படுத்தியது மட்டுமின்றி புராட்டஸ்டன்ட் திருச்சபை நிறுவன அமைப்பையும் சுட்டிக்காட்டியது? Martin Luther. அடுத்து எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின். சில ஜெர்மன் இளவரசர்கள் தங்களின் மீது மத ரீதியான நம்பிக்கைகள் திணிக்கப்படும் போது அதற்கு எதிராக கிளர்ந்து எழும்போது அவர்கள் எவ்வாறு அறியப்பட்டனர்? புராட்டஸ்டன்ட்டுகள் என்று அறியப்பட்டனர். மத நம்பிக்கைக்கு எதிரான கருத்துக்களை கொண்டவர்களை கையாள்வதற்காக கத்தோலிக்க திருச்சபையால் உருவாக்கப்பட்ட அமைப்பு எது? கத்தோலிக்க மத ஒறுப்பு நீதிமன்றம். கத்தோலிக்க மத ஒறுப்பு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இன்குஷிசன் என்று அழைக்கப்படுகிறது. மத நீதிமன்றங்களிலேயே மிகவும் பழிக்கப்பட்ட நீதிமன்றம் எது? ஸ்பானிய மத நீதிமன்றம். அடுத்து எழுபத்தி ஆறாவது கொஸ்டின்.
திருச்சபைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில் மார்ட்டின் லூதரை பின்பற்றியவர்கள் யாவர்? ஒன்று சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஸ்விங்லி, இரண்டு ஜெனீவாவை சேர்ந்த ஜான் கால்வின். ஸ்விங்லி எங்கிருந்து பணியாற்றி வந்தார்? ஜூரிச்சிலிருந்து பணியாற்றி வந்தார். செல்வத்தை காட்சிப்படுத்துதலில் எல்லா வடிவங்களையும் டேஷ் எதிர்த்தார். John Calvin. John Calvin எந்த நூலில் தனது கண்ணோட்டங்களை முறைப்படுத்தி விதிகளாக வகுத்திருந்தார்? கிறிஸ்தவ மதத்தின் நிறுவனங்கள் என்ற நூலில். ஜான் கால்வின் எந்த அரசாங்கத்தை கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை கட்டுப்படுத்தி வந்தார்? ஜெனீவா அரசாங்கத்தை. அடுத்து எண்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், எந்த இங்கிலாந்து அரசர் தனிப்பட்ட சொந்த காரணங்களுக்காக மத சீர்திருத்தம் கொண்டு வந்தார்? எட்டாம் ஹென்றி. எட்டாம் ஹென்றி மகன் இல்லாத காரணத்தால் மீண்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக கேத்தரின் உடனான தனது திருமணத்தை ரத்து செய்து விட்டதாக அறிவிக்க வேண்டும் என்று யாருக்கு விண்ணப்பித்தார்? போப் ஆண்டவருக்கு விண்ணப்பித்தார். அடுத்து எண்பத்தி மூன்றாவது கொஸ்டின், எட்டாம் ஹென்ரியின் திருமணத்திற்கு போப் ஒப்புதல் அளிக்காததால் தொடர்ச்சியான அரசாணைகள் மூலம் டேஷ் என்ற திருச்சபையை நிறுவினார். ஆங்கிலிக்கன் என்ற திருச்சபையை எட்டாம் ஹென்றி நிறுவினார். அடுத்து எண்பத்தி நான்காவது கொஸ்டின், ஆங்கிலிக்கன் திருச்சபையின் உச்சநிலை தலைவர் தான் என்றும் தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டவர் யார்? எட்டாம் ஹென்றி. எந்த சீர்திருத்த இயக்கம் கத்தோலிக்க திருச்சபைக்கு ஒரு அச்சுறுத்தலாக விளங்கியது? புராட்டஸ்டாண்ட். புராட்டஸ்டாண்ட் சீர்திருத்த இயக்கத்தின் சவாலை எதிர்கொண்டு சந்திப்பதற்காக டேஷ் மற்றும் அவரை அடுத்து பொறுப்பிற்கு வந்தவர்கள் திருச்சபையில் எண்ணற்ற பல தீவிரமான சீர்திருத்தங்களை அறிவித்தார்கள். போப் மூன்றாம் பால். கத்தோலிக்க திருச்சபையின் கூட்டு வழிபாட்டின் முக்கியத்துவத்தையும் விழாக்களின் முக்கியத்துவத்தையும் மீண்டும் வலியுறுத்தியது எது? Trent council. அடுத்து எண்பத்தி எட்டாவது கொஸ்டின், புனித மறை நூல்களை திருச்சபை மட்டுமே படித்து விளக்கம் அளிக்க முடியும் என்று அறிவித்த கவுன்சில் எது? Trent council. திருச்சபைக்கு எதிரான முயற்சிகளை கையாள்வதற்கு மத நீதிமன்றங்களுக்கு புத்துயிர் அளித்த கவுன்சில் எது? Trent council. இயேசு சபைக்கு அதிகாரப்பூர்வ அனுமதி வழங்கிய அமைப்பு எது? Trent council. கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளேயே மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எதிர் மத சீர்திருத்தம் என்று அழைக்கப்படுகிறது. கிறிஸ்தவ மதத்தை பரப்புரை செய்வதற்காக இயேசு சபையை நிறுவியவர் யார்? புனித இக்னேஷியஸ் லயோலா. அடுத்து தொண்ணூத்தி மூன்றாவது கொஸ்டின், ஆதரவற்றோருக்கு கல்வி சேவையை வழங்குவது எந்த சபையின் முக்கிய பணியாக இருந்தது? இயேசு சபையின் முக்கிய பணியாக இருந்தது. ஆதரவற்றவர்களுக்கான உறைவிடங்கள், அநாதை இல்லங்கள், கல்வி நிலையங்கள் போன்ற எண்ணற்ற அமைப்புகளை தொடங்கிய அமைப்பு எது? இயேசு சபை.
அடுத்து தொண்ணூத்தி ஐந்தாவது கொஸ்டின், நீண்ட நெடுந்தூர கடற்பயணங்களுக்கான அடித்தளத்தை உருவாக்கியவர் யார்? போர்ச்சுகல் இளவரசர் ஹென்றி. மாலுமிகளுக்கு பயிற்சி அளிப்பதற்காக ஒரு கடற்பயண பள்ளியை நிறுவியவர் யார்? இளவரசர் ஹென்றி. ஆசியாவிற்கு புதிய கடற்பயணத்தை கண்டுபிடித்து தீர வேண்டும் என்ற உந்துதலை தீவிரப்படுத்தியது எது? நறுமண பொருட்கள் கிடைக்காமல் போனது. பதினான்காம் நூற்றாண்டில் தாலமியின் டேஷ் என்ற நூலின் ஒரு பிரதி பைசாண்டிய பேரரசிலிருந்து மேற்கு உலகிற்கு கொண்டு வரப்பட்ட போது ஒரு புத்தார்வம் ஏற்பட்டது. ஜியாகிரபி, புவியியல். அடுத்து தொண்ணூத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கடல் வழி பாதைகள் பற்றிய அறிவை மிகப்பெரிய அளவுக்கு அதிகரிக்க செய்தது எது? தாலமியின் ஜியாகிரபி. இளவரசர் ஹென்ரியின் மாலுமிகள் டேஷ் கடலில் பயணம் செய்து அசோரஸ் மற்றும் மெடிசி தீவுகள் வரை சென்றனர். அட்லாண்டிக் கடல். நிலநடுக்கோட்டை முதலில் கடந்து பயணித்த கடற்பயணி யார்? லோபோ கோன்சால்வஸ். நிலநடுக்கோட்டை கடல் பயணிகள் கடக்காமல் இருந்ததற்கான காரணங்கள் யாவை? கொதிநீர் ஊற்றுகள் மற்றும் கடல் அரக்கன் பற்றிய அச்சம். ஆப்பிரிக்க கடற்கரையை மேலும் தாண்டி கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் ஆப்பிரிக்காவின் தெற்கு முனை அல்லது கேப் முனையை அடைந்தவர் யார்? பார்த்தலோமியோ டயஸ். அடுத்து நூத்தி நான்காவது கொஸ்டின், பார்த்தலோமியோ டயஸ் ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையில் கடும் புயலை எதிர்கொண்டதால் அதற்கு டேஷ் என பெயரிட்டார். புயல் முனை என்று பெயரிட்டார். போர்ச்சுகீசியர்களின் அரசர் இரண்டாம் ஜான் புயல் முனைக்கு டேஷ் என பெயரிட்டார். நன்னம்பிக்கை முனை என பெயரிட்டார். ஸ்பெயினின் அரசர் ஃபெர்டினாண்ட், இசபெல்லா ஆகியோரின் உதவியுடன் கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் மூன்று கப்பல்களில் பயணத்தை தொடங்கியவர் யார்? கொலம்பஸ். அடுத்து நூத்தி ஏழாவது கொஸ்டின், கொலம்பஸ் அட்லாண்டிக் பெருங்கடலை கடந்து ஆசியாவின் எல்லைப்புற பகுதிகளை அடைந்து விட்டதாக நினைத்து அங்கிருந்த உள்நாட்டு மக்களை டேஷ் என அழைத்தார். இந்தியர்கள் என அழைத்தார். அமெரிக்காவின் முக்கிய நிலப்பகுதியில் தரை இறங்கிய மாலுமி யார்? அமெரிக்கோ வெஸ்புகி. அமெரிக்கோ வெஸ்புகி ஒரு புதிய நிலப்பகுதியில் தரை இறங்கியதை உணர்ந்து அதற்கு டேஷ் என பெயரிட்டார். புதிய உலகம் என பெயரிட்டார். ஒரு ஜெர்மனிய வரைபடவியலாளர் உலகின் வரைபடம் ஒன்றை தயார் செய்து கொண்டிருந்த போது புதிய உலகத்திற்கு அமெரிக்கோ வெஸ்புகியின் பெயரிட்டு அதை எவ்வாறு அழைத்தார்? அமெரிக்கா என்று அழைத்தார்.
அடுத்து நூத்தி பதினோராவது கொஸ்டின், கொலம்பஸினால் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிகளுக்கு போர்ச்சுகீசியர்கள் உரிமை கொண்டாடியதால் அந்த பிரச்சனை யாரிடம் தீர்வுக்காக பரிந்துரைக்கப்பட்டது? போப் ஆறாம் அலெக்சாண்டரிடம் பரிந்துரைக்கப்பட்டது. போப் ஆறாம் அலெக்சாண்டர் எந்த தீவுக்கு மேற்கே வடக்கிலிருந்து தெற்காக ஒரு கற்பனை கோட்டை வரைந்து அந்த கோட்டிற்கு மேற்கில் இருந்த பகுதிகள் ஸ்பெயினுக்கும் கிழக்கில் இருந்த பகுதிகள் போர்ச்சுகலுக்கும் சொந்தமானவை என்று அவர் அறிவித்தார்? அசோர்ஸ் தீவு. போர்ச்சுகலில் இருந்து வாஸ்கோடகாமா நான்கு கப்பல்களுக்கு தலைமை பொறுப்பேற்று எந்த ஆண்டு கடற்பயணத்தை தொடங்கினார்? கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கடற்பயணத்தை தொடங்கினார். அடுத்து நூத்தி பதினான்காவது கொஸ்டின், வாஸ்கோடகாமா டேஷ் முனையை சென்றடைந்த பிறகு ஒரு அரபிய கடற்பயண நெறியாளரின் உதவியோடு இந்தியாவிற்கு தனது கடற்பயணத்தை தொடங்கினார். நன்னம்பிக்கை முனை. வாஸ்கோடகாமா எப்போது மலபார் கடற்கரையில் அமைந்த கள்ளிக்கோட்டைக்கு வந்தடைந்தார்? கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மே இருபதாம் நாள். கள்ளிக்கோட்டையில் எந்த பொருட்கள் மிக குறைந்த விலையில் கிடைப்பதைக் கண்டு வாஸ்கோடகாமா திகைத்து போனார்? மிளகு மற்றும் பிற நறுமண பொருட்கள். அடுத்து நூத்தி பதினேழாவது கொஸ்டின், போர்ச்சுகீசிய கடற்படை யாரை தோற்கடித்து கள்ளிக்கோட்டையை கைப்பற்றியது? சாமரினை தோற்கடித்து கள்ளிக்கோட்டையை கைப்பற்றியது. போர்ச்சுகீசியர்கள் கிழக்கு பகுதியில் தனக்கு சொந்தமான அனைத்து ஆட்சி உரிமை பகுதிகளையும் எதை தலைநகராக கொண்டு நிறுவினர்? கோவாவை தலைநகராக கொண்டு நிறுவினர். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதில் ஃபெர்டினாண்ட் மெக்கலன் மேற்கு பக்கமாக கடலில் பயணம் செய்து ஒரு நீரிணை கடந்தார். பிற்காலத்தில் அது எவ்வாறு அழைக்கப்பட்டது? மெக்கலன் நீரிணை என்று அழைக்கப்பட்டது. மெக்கலன் நீரிணை என்று அறியப்பட்ட பகுதி அமைதியாக இருந்ததால் அவர் அதை எவ்வாறு அழைத்தார்? பசிபிக் பெருங்கடல் என்று அழைத்தார். அடுத்து நூத்தி இருபத்தி ஒன்னாவது கொஸ்டின், மெக்கலன் ஒரு தீவை கண்டறிந்த போது அதற்கு யாருடைய பெயரை சூட்டினார்? ஸ்பானிய இளவரசர் பிலிப். அது பிலிப்பைன்ஸ் தீவு என்று அழைக்கப்படுகிறது. உள்ளூர் மக்களுடன் ஏற்பட்ட போரில் டேஷ் கொல்லப்பட்டார். மெக்கலன் கொல்லப்பட்டார். டேஷ் பயணம் செய்த கப்பல் உலகை சுற்றி வலம் வந்த முதல் கப்பலாகும். மெக்கலன். உலக வரைபடத்தின் மீள் பார்வைக்கு உதவியது எது? உலகை பற்றிய ஐரோப்பிய புரிதல். அடுத்து நூத்தி இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், அமெரிக்க நாடுகளுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையே அல்லது புதிய உலகத்திற்கும் பழைய உலகத்திற்கும் இடையே தாவரங்கள், விலங்குகள், தொழில்நுட்பம், பண்பாடு மற்றும் வினோதமான நோய்கள் ஆகியவற்றின் இடப்பெயர்வுக்கு காரணம் யாது? அமெரிக்காவை வெற்றி கொண்டது.
ஐரோப்பிய காலனி ஆதிக்க சக்திகள் அமெரிக்காவை வெற்றி கொண்டது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொலம்பிய பரிமாற்றம் என்று அழைக்கப்படுகிறது. அமெரிக்காவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு ஐரோப்பாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட பொருட்கள் யாவை? ஒன்று மக்காச்சோளம், இரண்டு உருளைக்கிழங்கு, மூன்று சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, நான்கு தக்காளி, ஐந்து அன்னாச்சி பழம், ஆறு அவரை, ஏழு கோகோ, எட்டு துருக்கிய கினியா பன்றிகள். அடுத்து நூத்தி இருபத்தி எட்டாவது கொஸ்டின், ஐரோப்பாவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் யாவை? ஒன்று கரும்பு, இரண்டு கோதுமை, மூன்று அரிசி, நான்கு குதிரைகள், ஐந்து ஆடுகள், ஆறு செம்மறி ஆடு, ஏழு வெள்ளாடு, எட்டு தாவரங்கள். அடுத்து நூத்தி இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்காவிற்கு சென்ற மரண ஆபத்து மிக்க நோய்கள் யாவை? ஒன்று சின்னம்மை, இரண்டு அம்மை, மூன்று தட்டம்மை, நான்கு மலேரியா, ஐந்து விஷக்காய்ச்சல். அடிமை வர்த்தக மையங்களாக மாறிய ஆப்பிரிக்க நாடுகள் யாவை? ஒன்று காம்பியா, இரண்டு செனகல், மூன்று கோரி, நான்கு எல்மினா, ஐந்து காங்கோ. அடுத்து நூத்தி முப்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், அட்லாண்டிக் நெடுங்கிலும் நடைபெற்ற வர்த்தகம் டேஷ் வர்த்தகமாக மாறியது. முக்கோண வர்த்தகமாக மாறியது. புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் எவற்றிற்கு இட்டு சென்றன? வணிக புரட்சிக்கு இட்டு சென்றன. அடுத்து நூத்தி முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளின் விளைவாக பதினேழாம் நூற்றாண்டில் டேஷ் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது. கிழக்கிந்திய நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் ஏகபோக வர்த்தக ஆதிக்கத்தை கொண்டிருந்த கம்பெனி எது? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. காலனி ஆதிக்கவாதிகளின் ஆதாயத்திற்காக காலனி நாடுகளின் செல்வங்களை சுரண்டுவது டேஷின் தலையாய அம்சமாகும். மெர்கண்டலிசத்தின் தலையாய அம்சம் ஆகும். இந்தியாவில் முகலாய பேரரசு எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. விஜயநகர அரசு எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்து நூத்தி முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், விஜயநகர அரசு யாருடைய ஆட்சி காலத்தில் உச்ச நிலையை அடைந்தது? கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலத்தில் உச்ச நிலையை அடைந்தது. அவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை. போர்த்துகீசியர்கள் தங்களது பேரரசை கீழ்த்திசையில் இந்தியா, மலாக்கா, இலங்கை ஆகிய பகுதிகளில் நிறுவி எதை தலைநகராக கொண்டும் கடல் பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர்? கோவாவை தலைநகராக கொண்டு கடல் பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர்.
தமிழ்நாட்டில் மதுரை நாயக்கர்கள் பாண்டிய அரசை எத்தனை பாளையங்களாக பிரித்து ஆட்சி நடத்தினார்கள்? எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரித்து ஆட்சி நடத்தினார்கள். அடுத்து நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், தூத்துக்குடியில் மீனவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவ சமூகத்தை தழுவுவதற்கு காரணமாக அமைந்தவை யாவை? ஒன்று, ஜெசூட் மிஷினரிகளின் வருகை. இரண்டு, இயேசு சங்கத்தின் உறுப்பினரான புனித பிரான்சிஸ் சேவியரின் பணிகள். அடுத்து பயிற்சிகள். புக் பேக் கொஸ்டின், சரியான விடையை எழுதுக. கீழ்கண்டவர்களில் யார் மனித நேயத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் பெட்ரார்க். அடுத்து நூற்றி நாற்பத்தி மூன்றாவது கொஸ்டின், ஸ்கூல் ஆஃப் ஏதென்ஸ் என்ற ஓவியத்தை வரைந்தவர்? Answer Raphael. William Harvey dash கண்டுபிடித்தார். ஆன்சர் இரத்தத்தின் சுழற்சியை கண்டுபிடித்தார். தொன்னூற்றைந்து கொள்கைகளை எழுதியவர் யார்? Answer Martin Luther. அடுத்து நூற்றி நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், கிறிஸ்தவ மதத்தின் நிறுவனங்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer John Calvin. பூமத்திய ரேகையை கடந்த முதல் மாலுமி யார்? ஆன்சர் லோபோ கோன்சால்வ்ஸ். பசிபிக் பெருங்கடல் என பெயரிட்டவர் டேஷ். ஆன்சர் பெர்டினாண்ட் மெக்கலன். அடுத்து நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அமெரிக்க கண்டம் டேஷ் என்பவரின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளது. ஆன்சர் அமெரிக்கோ வெஸ்புகி. கிழக்கு இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களின் வசம் இருந்த பகுதிகளுக்கு தலைமையகமாக டேஷ் இருந்தது. ஆன்சர் கோவா இருந்தது. அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், கீழ்கண்ட தாவரங்களுள் எது அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் சர்க்கரை வள்ளி கிழங்கு. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றில் கான்ஸ்டாண்டினோபிளை டேஷ் கைப்பற்றினர். ஆன்சர் உதுமானிய துருக்கியர்கள் கைப்பற்றினர். டேஷ் சிஸ்டைன் திருச்சபை மேற்கூரைகளில் வரையப்பட்ட தன்னுடைய ஓவியங்களுக்காக புகழ் பெற்றவர் ஆவார். ஆன்சர் மைக்கேல் ஆஞ்சலோ. கத்தோலிக்க திருச்சபை நிறுவனத்திற்கு உள்ளேயே மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தம் டேஷ் ஆகும். ஆன்சர் எதிர்மத சீர்திருத்தம். வணிக புரட்சியின் தலையாய அம்சங்கள் டேஷ் டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். வங்கிகள், கூட்டு பங்கு நிறுவனங்களின் தோற்றம், வர்த்தகத்தின் வளர்ச்சி. அடுத்து சரியான கூற்றை கண்டுபிடி. இதில் சரியான கூற்று, தேவாலயத்து கூட்டு வழிபாட்டின் முக்கியத்துவத்தையும் விழாக்களின் முக்கியத்துவத்தையும் ட்ரெண்ட் கவுன்சில் மீண்டும் வலியுறுத்தி அழுத்தம் தந்தது. அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், இதில் சரியான கூற்று, புதிய தரை மற்றும் கடல் வழி கண்டுபிடிப்புகளால் பொருளாதார மையங்கள் இத்தாலி நகர அரசுகளிலிருந்து ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகலுக்கு மாற்றப்பட்டன. அடுத்து பொறுத்துக.
நிலப்பிரபுத்துவம், சமூக பொருளாதார அமைப்பின் படிநிலை, மனிதாபிமானம், ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான வர்த்தக பரிமாற்றம், நீதி விசாரணை, மனித கௌரவம், மெர்கண்டலிசம், ஏகபோக வர்த்தகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாம் நெக்ஸ்ட் லெசனில் சந்திக்கலாம். Thank you.